Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி கோதுமை வச்சு நெய் சுகர் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பாலும் சேர்க்கல, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவு வந்து கோதுமை வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரஃப்பாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைகிற மாதிரிலாம் வேண்டாம், சும்மா ரஃப்பாக அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சிருக்கிற கோதுமாவை இந்த மாதிரி கையை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி ஹோல் மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. அப்போனா நமக்கு வந்து மாவு வந்து நமக்கு சீக்கிரமாகவே ஊறி வந்துடும். இப்போ இது ஒரு மணி நேரம் மூடி வச்சிடலாம். அடுத்ததான் நான் இங்கே ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கிறேன். இதில் ஒன்றரை கப் அளவு ரஃப்பாக பொடிச்ச வெல்லம் வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தெல்லாம் நமக்கு வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். வெல்லம்லாம் இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே மாவு வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ நம்ம மாவை அந்த தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு ஒரு மணி நேரம் ஊற வைக்க வேண்டாம். இன்ஸ்டண்ட்டாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் லைட்டு சுடு தண்ணி வந்து சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா தண்ணியில் கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே அரிப்பு வச்சு நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி கோதுமை அல்வா வந்து கோதுமாவும் பால் எடுத்து தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி பாலை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். அந்த சக்கை வந்து நமக்கு வேண்டாம். நீங்கள் இதை வந்து ஒரு துணியில் கூட ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பால் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து ஒருக்கா கூட டீ வடிகட்டியில் வடிகட்டி நம்ம எந்த பேனில் அல்வா செய்கிறோமோ அந்த பேனில் நீங்கள் டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சுக்கலாம். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஓரளவு மீடியம் ஹைன்னு சொல்லி மாற்றி மாற்றி வச்சு நம்ம வந்து கண்டினியூவாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ரொம்ப சிம்லலாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது ஓரளவு நமக்கு வந்து கட்டியாகி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் கோதுமாவெலாம் கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. இந்த மாதிரி ஓரளவு கெட்டியாக ஆரம்பிக்கிற இந்த டைமில் நம்ம ஏற்கனவே வந்து வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம மாவோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்குற டைமில் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா அந்த வெல்லம் வந்து அந்த மாவோட கலந்து வரதுரையும் ஓரளவு சிம்மில் வச்சே நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து கலந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதில் சேர்த்துருக்கிற வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒயிட் சுகர் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை ஒயிட் சுகர் சேர்க்குறதா இருந்தால் டேரெக்டாகவே கரைக்காமல் நீங்கள் வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம வெள்ளை கரைசலோட அந்த மாவு நல்லாவே கலந்து வந்துட்டு இப்போ நம்ம ஓரளவு மீடியம் ஹைன்னு சொல்லி மாற்றி வச்சு நம்ம தொடர்ந்து கலந்துகிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவு மாவு வந்து நல்லா திக்காகி வந்திருக்கு. நல்லா ஒரு அல்வா கன்சிஸ்டன்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த அல்வா வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் செய்ய போகிறோம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நெய் சேர்த்தும் செய்யலாம். வேறு எந்த ஆயிலும் சேர்க்க வேண்டாம். நார்மலாக தேங்காய் பால் சேர்த்து செய்கிற அல்வா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். பட் செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், டைமும் ரொம்ப ஆகும்.
இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட். கண்டிப்பாக ஒரு முறை செய்து பாருங்கள். நம்ம சேர்த்துருந்த தேங்காய் எண்ணெய் எல்லாம் அந்த மாவும் நல்லா அப்சார்ப் பண்ணி வரணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்ததை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது நமக்கு அந்த ஸ்வீட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த எண்ணெய் நல்லா அந்த மாவு அப்சர்வ் பண்ணுறது வரை தொடர்ந்து கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே வாசனைக்காக வேண்டி ஒரு அரை டீஸ்பூன் போல் நம்ம வந்து ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அல்வா நல்லாவே திக்காகி வந்துடுச்சு. இந்த மாதிரி கெட்டியாகி வந்ததும் நம்ம இது கூடவே நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து சின்னதாக கட் பண்ணியிருக்க கேஷ்யூ மட்டும் சேர்த்துருக்கிறேன். நான் வந்து பச்சையாக தான் சேர்த்துருக்கிறேன், வறுக்கலை நெய்யில். நீங்கள் வந்து எண்ணெய் நெய்யில் கொஞ்சமாக வறுத்து கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறேன். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் போல் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து தேவைப்படும். தேங்காய் எண்ணெயும் சேர்த்து தொடர்ந்து கலந்து எடுத்துக்கோங்க. நமக்கு அல்வா வந்து நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வரணும். அது வரையும் நம்ம வந்து தொடர்ந்து கலந்து எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அல்வா நமக்கு கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வந்து அல்வா வந்து ரெடி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஓவராலாக நான் இந்த ரெசிபிக்கு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து அல்வா நல்லா பேன்லேருந்து விட்டு வந்துடுச்சு. அது மாதிரி நம்ம வந்து சேர்த்துருந்த தேங்காய் எண்ணெய் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும் லைட்டாக அந்த மாதிரி வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டின் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து ஏற்கனவே ஆயில் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அல்வாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஈவனாக நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இதை நம்ம கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நமக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரை ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி வந்துட்டு, ஆறி வந்ததுக்கப்புறமா அந்த ஓரங்கள்லாம் தானாகவே கலந்து வந்துடும். அதனால் ஒரு கத்தி வச்சு ஓரங்களை இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட்டில் கமத்தி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா பிளாக் கலரில் அல்வா ரொம்பவே சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. வாயில் வச்சாலே கரைஞ்சிரும், அந்த அளவு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக இந்த மாதிரி நம்ம கார்ன்ஃப்ளவர் வச்சு செய்வோம். கோதுமை வச்சு அதை விடவும் ரொம்ப ஹெல்த்தியாகவே நம்ம பண்ணியிருக்கோம். அதுலேயும் நம்ம வந்து ஒயிட் சுகரும் சேர்க்கலை. இந்த மாதிரி நான் மேலே லைட்டாக ஒயிட் கலர் எள்ளு வந்து தூவி எடுத்திருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவு சாஃப்டாக வந்திருக்குதுன்னு. நம்ம சேனலே தேங்காய் எண்ணெய் சேர்த்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு அல்வா ரெசிபியும் இருக்குது. அதோட லிங்க் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். இது மாதிரி நிறைய ஹெல்த்தி ஸ்வீட் ஸ்நாக்ஸும் இருக்குது. லிங்க் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவு சாஃப்டாக எந்த அளவு பர்ஃபெக்டாக வந்திருக்குதுன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.